வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. நாம் இன்றைய பதிவில் தற்போது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகர் வர்றாங்க. ஒரு husband wife husband and wife இருவரோட ஜாதகங்களை நம்மகிட்ட கொடுக்குறாங்க. ஸோ கொடுத்துட்டு இவங்க ஒன்று சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதை நீங்கள் அவங்க சேருவாங்க சேர மாட்டாங்க அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிடலாம், ஈஸியாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன சின்ன ஜோதிட துணுக்கு தான் இப்போ கொடுக்க போகிறோம். ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகன் ஜாதகி இருவர் ஜாதகங்களில் யாராவது ஒரு ஆளுக்கு மூணு ஏழு பதினொன்று புத்திகள் நடந்துச்சு, ஒன்று அஞ்சு ஒன்பது தசா புத்திகள் நடந்துச்சு அப்படின்னா, அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது தசா புத்தி நடக்கிறவர் என்ன செய்வார், அந்த சிச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு விலகாமல் அவங்க மற்ற பார்ட்னர், அதாவது இப்போ கணவனுக்கு நல்ல புத்தி நடக்குது அப்படின்னா மனைவிக்கு சரியில்லை, ரெட்டைப்படை ஆறு பன்னெண்டு நடக்குது அப்படின்னா அவர் விட்டு கொடுத்து போவார். ஸோ அப்போ வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு வந்து ஐம்பது சதவீதம் குறைவு. இதே இது மனைவி ஜாதகத்தில் வந்து ஒற்றைப்படை தசாபுத்திகள் நடந்து கணவன் ஜாதகத்தில் ஆறு பன்னெண்டு தசாபுத்திகள் நடந்தாலும் பிரிவதற்கான வாய்ப்பு குறைவு. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒற்றைப்படை தசாபுத்திகள் நடக்கிற அந்த ஜாதகர் வந்து விட்டு கொடுத்து இவங்க வர்ற வரைக்கும் காத்திருப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்க. இதே இது ரெண்டு பேருக்கும் ஒற்றைப்படை தசாபுத்திகளே ஓடுச்சு அப்படின்னா ஒருத்தரை பிரிஞ்சு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. என்ன சண்டை சச்சரவு நடந்தாலும் அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறத ஜோதிடர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இருவர் ஜாதகங்களிலும் ஆறு எட்டு பனிரெண்டு தசாபுத்திகள் சம்பந்தமானா அங்கே வந்து அவங்க வந்து சேர்ந்து இருக்க மாட்டாங்க. இதில் வந்து குறிப்பாக ஆறுக்குரியவன் நடக்கும்போது அங்கே தாம்பத்தியம் அப்படிங்கிற உறவு வந்து கட்டாயிரும். ஒரு கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம் சரியாக இருந்தாலே அவங்களுக்குள்ள வந்து பிரிவு அப்படிங்கிறது வராது. அங்கே தாம்பத்தியம் கட்டாயிரும் அப்படிங்கிற தசாபுத்தி இருவருக்கும் நடக்கும்போது அவங்க ஒருத்தரை ஒருத்தரை வெறுத்து பிரிஞ்சிருவாங்க. அதனால் இது இந்த மாதிரி தான் அவங்க ஜாதகத்தில் ஒன்று சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஜோதிட துணுக்கம். இதை வந்து பாவக அடிப்படையில் பார்க்குறது ரொம்ப நூறு சதவீதம் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.